செரிமான பிரச்சனை, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம், இம்யூனிட்டி லெவல் அதிகரிக்கணும், கோல்டு காஃப் ப்ராப்ளம்லாம் க்யூர் ஆகணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு பவுடர் போதும். நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இதை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வடிகட்டி குடிக்கணும். இந்த பவுடர் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome back to our channel Drizzling Beauty Care. ஒரு பேனில் ஒரு 3 துண்டு அளவு சுக்கு சின்ன சைஸில் தான் நான் எடுத்திருக்கேன், நச்சுட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஓமம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. சுக்கு பார்த்திங்கன்னா நிறைய நார்ச்சத்து இதில் நிறைய இருக்கிறதுனால டைஜஷன் ப்ராப்ளத்தை நல்லா கிளியர் பண்ணி கொடுக்கும், கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளத்தை கிளியர் பண்ணும், இம்யூனிட்டி லெவலை நல்லாவே அதிகரிக்கும். ஓமத்தில் பார்த்தீங்கன்னா விட்டமின்ஸ் நிறைய இருக்குது, சோடியம், பொட்டாசியம், பாஸ்பரஸ் நிறைய இருக்குது. இது வந்து குடல் புண், வயிற்று புண்ணெல்லாம் நல்லா ஆற்றும். இது நல்லா வாசம் வந்ததுக்கப்புறம் நல்லா வறுத்து ஆற வச்சு நல்லா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. இதில் சேர்த்துருக்கிற ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸுமே நிறைய பெனிஃபிட்ஸ் தரக்கூடியது. சீரகம் பார்த்திங்கன்னா உள்ளுறுப்புக்குள்ளே நல்லா சுத்தம் பண்ணக்கூடிய ஆற்றல் வந்து சீரகத்துக்கு நிறையவே இருக்குது. பித்தத்தை நல்லா சமநிலைப்படுத்தும். இந்த பவுடரை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு பேனில் ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பவுடர் சேர்த்துக்கலாம். நீங்கள் இதே ஸ்டேஜ்லேயே வந்து பனங்கற்கண்டு இருந்ததுன்னா கூட சேர்த்துக்கலாம். இல்லை அப்படிங்கன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரையோ இல்லை பனை வெல்லமோ எது இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் சுகர் மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா வந்து ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. வீக்லி ஒன்ஸ் ட்ரை பண்ணுங்கள். Cold and cough problem, immunity லெவலை நல்லா அதிகரிக்கும், கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளத்தை கிளியர் பண்ணும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் பித்தம்லாம் இருந்துச்சுன்னா அதை நல்லாவே சமநிலைப்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.